DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் மூக்கடைப்பு, அதே போல் மூக்கில் நீர் வடிதல், அதே போல் வலி. இப்போ முகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலை வலிக்குதுன்னு சொல்ல தெரியாது, அல்லது கண்களுக்கு கீழே இருக்கிற பகுதியில் வலிக்குதா, அல்லது தலை முழுவதும் வலிக்குதா, அடிக்கடி மூக்கிலேருந்து நீர் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கா, இல்லை என்ன காரணம்னே எனக்கு தெரியல, ஆனாலும் எனக்கு வந்து இந்த மூக்கடைப்பு, தும்மல், மூக்கில் நீர்வடிதல் பிரச்சனை, இந்த சைனஸ் பிரச்சனை, தலை பாரம் இருந்துக்கிட்டே இருக்குது, நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டேன், அப்போ சரியாகுது, திரும்ப எனக்கு இந்த பிரச்சனை வருது அப்படிம்பாங்க. இவங்க செய்ய வேண்டியது முதல்ல என்னென்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்க்கணும். மலச்சிக்கல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை வரும். அதே போல் இயற்கை உந்தல்களை அடக்கக்கூடாது, சிறுநீரை அடக்கக்கூடாது, மலத்தை வந்து அடக்கக்கூடாது. அதே போல் விக்கல், வாந்தி, பசி, தூக்கம் எதையும் அடக்கக்கூடாது. நம்ம சித்த மருத்துவத்தில் பதினாலு சொல்லியிருக்கிறாங்க, இயற்கை உந்தல்கள் பதினாலுன்னு சொல்லி. இந்த இயற்கை உந்தல்களை அடக்கினாலும் பார்த்திங்கன்னா அந்த தும்மல், அதே போல் மூக்கில் நீர்வடிதல், தலை பாரம், இது எல்லாமே ஏற்படும். சிறுநீரை நீங்கள் அடக்கி பாருங்கள், கண்டிப்பாக அது வரும். அதே போல் மலத்தை அடக்கினாலும் இந்த தொந்தரவு வந்து அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். இதை வந்து எளிய முறையில் நம்ம சரி செய்ய முடியும். சைனஸ் இருக்கான்னு சொல்லி உறுதிப்படுத்தணும். அதே போல் ஏதாவது ஒவ்வாமை இருக்கா அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தணும். இதை உறுதிப்படுத்தி எதுவுமே இல்லை சார், ஆனாலும் எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, எனக்கு இது இருந்துக்கிட்டே இருக்குது, நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டேன், இது எனக்கு சரியாகவே இல்லை, வீட்டில் நான் செய்யக்கூடிய கை வைத்தியமாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதற்கு எளிய மருந்து தான் வெற்றிலை சாறு. வெற்றிலையை வாங்குங்க, அதை அரைச்சி சாறு எடுத்து வச்சுங்க. பச்சை கற்பூரம், ஓமம், கிராம்பு, இந்த மூணும். பச்சை கற்பூரம் ஒரே அளவு, ஓமம் ஒரே அளவு, அதே போல் கிராம்பு ஒரே அளவு. இந்த மூணு ஒரே அளவு எடுத்து வெற்றிலை சாறு விட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா வந்து அரைக்கணும். நல்லா அரைச்சி எல்லாம் ஒன்றா கலந்த பிறகு இதை என்ன பண்ணுங்க, நல்லா உலர்த்திடணும். நல்லா உலர்த்தி நல்லா காஞ்ச பிறகு அதை என்ன பண்ணுங்க, ஒரு டப்பாவில் டைட்டாக நீங்கள் போட்டு மூடி போட்டு மூடி அதை மூடி வச்சுக்கணும். இப்போ இந்த தொந்தரவு இருக்கிறவங்க, தலை பாரம் இருக்கிறவங்க, மூக்கடைப்பு இருக்கிறவங்க, மூக்கில் நீர்வடிதல் பிரச்சனை இருக்கிறவங்க, அதே எப்போ பார்த்தாலும் எனக்கு தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது இந்த பிரச்சனை இருக்கிறவங்க, அதே போல் வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க இதை என்ன பண்ணலாம், ஒரு சின்ன காடா துணி வாங்கிக்கோங்க. காடா துணி வாங்கி லேசாக இருக்கணும். அந்த காடா துணியில் ஒரு டீஸ்பூன் இந்த பொடியை போட்டு அப்படியே முடிச்சு மாதிரி முடிஞ்சு இதை வந்து என்ன பண்ணுங்க, மூக்கில் வச்சு அப்படியே நீங்கள் நுகர செய்யலாம். எப்போ பார்த்தாலும் அதை வந்து நீங்கள் அந்த மூக்கில் வச்சு நுகர்ந்தீங்கன்னா அந்த மூக்கடைப்பு, அதே போல் மூக்கில் நீர் வடிதல், தும்மல், தலை பாரம் இதெல்லாம் படிப்படியாக உடனே சரியாகும். இதை என்ன பண்ணலாம், தண்ணி இப்போ கொஞ்சம் ஒரு குண்டால ஒரு ஒரு சொம்பு தண்ணியை எடுத்துங்க. அந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் போட்டு மூடி அதை கொதிக்க வைங்க. நல்லா கொதித்த பிறகு அந்த மூடி எடுத்துட்டு அந்த ஆவியை வந்து நீங்கள் சுவாசிக்க செய்யலாம். அந்த ஆவியை சுவாச சுவாசிக்க செய்யும் பொழுது இந்த தும்மல், மூக்கில் நீர் வடிகிறது, அதே போல் தலைபாரம், வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க இவங்க வந்து இதை பயன்படுத்தும் பொழுது இந்த நோயெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. எளிய மருந்து, வீட்டில் தயாரிக்கக்கூடிய மருந்து, எந்த விதமான பாதிப்பையும் இது ஏற்படுத்தாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இதை பயன்படுத்தலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.